நீ வந்து அடை பண்ணலான்னு சொல்லிட்டு இது ஒரு 3-4 மணி நேரம் முன்னாடியே நான் இதெல்லாம் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ நான் வந்து அரைக்க போகிறேன். இதை பாருங்க, இதில் வந்து ஒரு அரை கப்பு பச்சரிசி, அரை கப்பு ஒரு புழுங்க, அதாவது இட்லி அரிசி, அப்புறம் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். அப்புறம் துவரம் பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, அப்புறம் வேர்க்கடலை ரொம்ப முக்கியமாக இருக்கும், அதனால வேர்க்கடலை போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, வேர்க்கடலை போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால வேர்க்கடலை போட்டிருக்கோம். அது வந்து ஒரு கப்பு. அப்புறம் வந்து பயத்தம்பருப்பு ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். இல்லை இது கூட நீங்கள் போட்டுக்கலாம், இந்த பச்சை பயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கூட போட்டுக்கலாம் பயத்தம்பருப்பு இல்லாட்டி. அப்புறம் வந்து இந்த இது போட்டிருக்கேன், அதாவது இந்த வேர்க்கடலை, அப்புறம் வந்து இந்த என்ன சொல்லுவோம் காராமணி, வெள்ளை காராமணி, அப்புறம் வந்து வெள்ளை மொச்சை, அது வந்து ஒரு கால் கப்பு போட்டிருக்கேன். எல்லா பருப்பும் மோஸ்ட்லி வந்து நான் வந்து ஒரு நவ தானியங்களையும் போட்டிருக்கேன். இதில் வந்து நமக்கு வந்து முழுக்க இந்த டேஸ்ட் கொடுக்கறது, அப்புறம் வந்து ஃப்ளேவர் கொடுக்கறது வந்து இந்த துவரம் பருப்பு, கடலை பருப்பு, அப்புறம் இந்த வேர்க்கடலை, இதெல்லாம் தான். அப்புறம் கட்டி பெருங்காயம் ஒன்று போட்டிருக்கேன், அப்படி சின்னதாக ஒன்று, அது கரைஞ்சி போயிடுத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிளகா வந்து ஒரு 6-7 மிளகா, அப்படியே இந்த நீட்ட மிளகா இல்லையா, அதையும் போட்டிருக்கேன். அதுவும் இதை பாருங்க நல்லா ஊறி போயிடுத்து. இப்போ வந்து இதில் வந்து மிக்சி ஜாரில் போட்டோ இல்லை இந்த சின்ன ஒரு இது இருக்குது, இந்த என்ன கிரைண்டர் சொல்லுவோம், அதில் போட்டு இப்போ வந்து அரைக்கணும். அரைச்சுன்னா அடை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஊரை போட்டு பண்ணுங்க, அடை சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். மெயினாக அந்த ஃப்ளேவர் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு வந்து அந்த வேர்க்கடலை, அப்புறம் வந்து துவரம் பருப்பு, அப்புறம் கடலை பருப்பு, இதெல்லாம் தான் முக்கியம். ஆக இந்த மாதிரி நீங்களும் ஊற வச்சு அடை செஞ்சு பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கு இந்த போட்டுட்டேன். இது இப்போ வந்து அரைக்கணும். இதை இன்னொரு பாதி இது இருக்கு, இதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரிப் போட்டு அரைக்கணும். இதோ அரைக்க போட்டாச்சு, அரைச்சிட்டு இருக்கு பாருங்க. இது இன்னொரு ஆஃப் இருந்தது இல்லையா பாதி, அதை இப்போ போட்டாச்சு. இதில் இதை இப்போ நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தேங்காய் ஒரு கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன் இல்லையா, இந்த தேங்காவையும் போட்டு அதில் அரைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக வரும் அடை இன்னும். அதனால இந்த தேங்காயும் போட்டுக்கலாம். இந்த தேங்காவும் போட்டாச்சு. இப்போ இதையும் சேர்த்து அரைச்சோன்னா அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அடை தோசைக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இந்த அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு நீங்கள் போட்டுங்க. அவ்வளோ போட்டாச்சு. இப்போ வந்து இதையும் அரைச்சி நம்ம எடுத்துடலாம்.
இதோ Sathvik Samayalல இல்லை அருமையான அடை தோசை மாவு ரெடி ஆயிடுத்து. சூப்பராக இருக்குது. எல்லாம் வாசனை சும்மா கம கம கமன்னு வருது அடை மாவு தோசை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இதுலேயே இப்படியே வந்து நம்ம வந்து தோசை வாத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே தேங்காவை போட்டு அரைச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் டேஸ்ட் வேணும். நம்ம என்ன பண்ணலாம்னா, தேங்காவை துருவி இந்த மாவில் அப்படியே கலந்துக்கலாம். இல்லாட்டி தேங்காய் வந்து பல்லு பல்லா சின்னதாக பல்லு பல்லா கட் பண்ணி போட்டாலும் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆக இந்த மாதிரியும் போடலாம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுத்து அடை தோசை மாவு. நம்ம என்ன பண்ணோம், இப்போ தவாவை போடணும், அடுப்பில் போட்டு அடையை வேக வச்சு எடுக்கணும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன் அடை வேக வைக்கிறதுக்கு. நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வேணாம், இல்லை தேங்காய் எண்ணெய் போட்டால் சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், செய்து பார்க்கலாம். வாங்க போகலாம் சாத்விக் சமையலுக்கு. இதோ அடை தோசை மாவு தவால ஊற்றியாச்சு. அடை இப்போ வெந்துன்னு இருக்கு. இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹோல் மாதிரி போடணும். இது எதுக்குன்னு நடுவில் இருக்கிறதெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால இப்போ இதுலேயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடணும். இப்போ சுற்றி வரவும் தேங்காய் எண்ணெய் விடவும். இதோ இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு சாத்விக் சமையலில் சுவையான அருமையான அடை தோசை. அடை தோசைலாம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா பருப்புலாம் போட்டிருக்கணும் இல்லையா, அதனால வந்து இது வந்து சாதா தோசை மாதிரி இல்லை, போட்ட உடனே அப்படி எடுத்தோங்கிறதுக்கு இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா வேக விடுங்க, நல்லா வேகணும். அப்புறம் இந்த சுற்றி வேற இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து அப்படியே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்போதான் வந்து நல்லா அந்த சைடில் இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு வந்து அடை தோசை வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடணுங்க அப்பப்போ, அப்போதான் நல்லா வேகும். அதே மாதிரி திருப்பி போட்டும் திருப்பி என்ன பண்ணுவோம், ப்ரெஸ் பண்ணும். ஆக அடை வந்து வேகிறதுக்கு நிச்சயமாக ஒரு 10 நிமிஷம் ஆகும். 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். இதோ ரெடி ஆகிடுத்து அடை தோசை. சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இது காம்பினேஷன் வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து அவியல் தான் பண்ணணும். சாதாரணமாக அடை அவியல் தான் சொல்லுவாங்க. இன்றைக்கு நாங்கள் அவியல் செய்யல. ஆனால் அவியல் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பிளே ஸ்டோரில் போய் பார்த்தாலோ இல்லை இந்த சாத்விக் சமையல் போட்டாலோ அவியல் எப்படி செய்யறதுங்கிற வரும். அந்த மாதிரி அவியல் செய்து பாருங்க. இல்லை அவியல் இல்லாட்டினாலும் வெள்ளச்சக்கரை போட்டுக்கலாம். இந்த வெள்ளச்சக்கரை இல்லாட்டி போனால் தேன், இல்லாட்டி போனால் இந்த தக்காளி டொமேட்டோ சாஸ், இல்லை மேங்கோ ஜாம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தொட்டுன்னு சாப்பிடலாம். வெள்ளை சர்க்கரை சூப்பர் காம்பினேஷன். அதுக்கு அடுத்தது அதுக்கு வந்து புளிக்குழம்பு கூட சேர்த்துன்னு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இந்த ராய்த்தா இருக்கு இல்லையா, வெங்காயம் போட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு தயிரில் அந்த ராய்த்தம் போட்டு தொட்டுன்னு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். ஏதோ ரெடி ஆயிட்டு சூப்பரான அடை தோசை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் மேன்மேலும் நிறைய வரும். பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐகான் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து டைரக்டா போட்ட உடனே உங்களுக்கு வந்து ரெசிபிலாம் வந்துடும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண வேண்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன்.